ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அடுத்த நாளே என்ன யோசித்தேன் அப்படின்னு சொன்னால், சரி ஏன் நீங்கள் இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சில விஷயத்தில் வந்து கவலைப்படாமல் இருக்கிறது தான் வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஆனால் எனக்கு புரிகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு லிமிட்டை தாண்டி நம்ம இது பண்ணக்கூடாது. அப்படி பண்ணணுன்னா அதில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷங்கிறது இருக்காது அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி அவங்களுக்காக நம்ம எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம போயிட்டுருக்கிறத விட நமக்கு என்ன தோணுதோ அதை வந்து செஞ்சோன்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி நானாகவே எனக்குள்ளே வந்து ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு இது பண்ணேன். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் நம்ம வந்து எதுவும் முடிவெடுக்க வேண்டாம், எது நடந்தாலும் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணேன். அப்போ தான் எனக்கு வந்து கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆனுச்சு. சரி ஓகே, எதுவும் நீ வந்து கவலைப்படாத, எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து எனக்கு பு ஒன்றும் மனசுக்குள்ளே கவலைகள் நிறைய இருந்தது தான். இருந்தாலும் அந்த கவலைகளை எல்லாம் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதுக்காக நம்ம யாரையும் நினச்சி நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தவங்க நம்மளை புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்கங்கிறதுக்காக நம்ம வந்து தப்பானவங்களாக ஆகிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதனால் நான் யாருக்கிட்டேயும் வந்து இனிமேல் நான் கொஞ்சம் அதிகமாகவே பேசலை அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு விஷயம் பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய ஒரு காரணங்கள், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சில விஷயத்த வந்து நம்ம இது பண்ணோன்னா பிரச்சனை கிடையாது. அதை வந்து அவங்க வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கிறப்போ நம்மளுக்கு அதில் வந்து கவலைங்கிறது இருக்க தான் செய்யும். அதனால் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன், நீங்கள் என்ன தான் என்கிட்ட பேசினாலும் பண்ணாலும் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை தான் நான் இது பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் எதுவும் நான் வந்து இந்த விஷயத்தில் நான் வந்து தலையிட விரும்பலை. ஏன்னா ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அதில் வந்து என்ன நடக்குதோ அதை தான் நம்ம வந்து பாயிண்ட் பண்ணி இது பண்ணணும் அப்படின்னோடனே, சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி சரி ஏதோ சொல்கிறீங்க, இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு வந்து நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சொல்கிற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரி சரி நீங்கள் ஒன்றும் எதுக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம்ப்பா, எதாக இருந்தாலும் நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்ப்போம், முயற்சி பண்ணி பார்த்துட்டு எதாக இருந்தாலும் முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி சரி அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஆனால் எனக்கு ஊருக்கு கிளம்புறதுக்கே கொஞ்சம் பிடிக்கல தான். இருந்தாலும் வேறு வழி கிடையாது, நம்ம போய் தான் ஆகணும் அப்படிங்கிறப்போ வேறு வழி கிடையாது அப்படிங்கிறனால போயிட்டேன். ஆனால் அம்மா என்னை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. உன்னோட லைஃப்பை நான் தான் இது பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இதில் பிரச்சனை இல்லை, எது நடக்குதோ எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிட்டு போகணும், அதை தவிர நம்ம கையில் ஒன்றும் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி ஏதோ சொல்கிறீங்க பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையுமே வந்து இப்போதைக்கு பொறுமையாக கையாளுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், எதுவும் பொறுமையாக இப்போக்கி நான் கையாளுறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தோடனே, சரி சரி அதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும்.